வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல அதிகமான ஒரு பிரச்சனை, எபிடமிக் ப்ரொபோர்ஷன்ஸ்ல இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா உடல் பருமன். ஸோ உடல் பருமன் அப்படின்னா என்ன? அது வந்து ஒரு வியாதியா?
உடல் பருமன் சாதாரணமா வெறும் அடல்ட்ஸோ இல்லை யங் அடல்ட்ஸோ இல்லை ஒரு சீனியர் சிட்டிசன் அப்படின்னு போகக்கூடிய ஒரு வயசு தரப்பினருக்கு மட்டும் இல்லை, குழந்தைகள் கிட்டையும் ரொம்ப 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 அதிகமா அதிவேகமா பரவிட்டு வர ஒரு, சார் சொன்ன மாதிரி ஒரு எபிடமிக்னு தான் சொல்லணும் இந்த ஒபிசிட்டியை. இந்த உடல் பருமன் அப்படின்றது நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, அயல் நாடுகள்லயும் பெரிய பிரச்சனையா தான் வந்துட்டு இருக்கு. போன ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி டாக்டர் மார்க் ஹைமன் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனல் மெடிசன் டாக்டர் அமெரிக்கால யூஎஸ் செனேட் மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, thirty to forty percent young adults and children அமெரிக்கால இருக்கிற குழந்தைகளுக்கு அதிகப்படியா கேன்சர் வருகிறது. இதுக்கு முக்கிய மூல காரணம் அப்படின்னு சொல்றது இந்த உடல் பருமன் என்ற ஒபிசிட்டி. நம்ம ஊர்லயுமே இப்ப பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி அவேர்னஸ் நிறைய கிரியேட் பண்றாங்க. ஒபிசிட்டிக்காக ஹெல்த் கேர் சிஸ்டம்ல நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் இப்போ இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல நிறையவே வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அவேர்னஸ் ஃபர்ஸ்ட் நமக்கு வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கிற வாழ்க்கை முறையில நமக்கு எக்ஸசைஸ் கம்மியாயிடுச்சு, மொபைல் போனோ இல்ல கேட்ஜெட்ஸ்க்கு நம்ம அடிமை ஆயிட்டோம், இல்ல நம்மளோட வேலையின் காரணமாக நம்ம அதுலயே ரொம்ப பல மணி நேரம் செலவு பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இப்போ இருக்கு. உணவு பழக்க வழக்கங்கள்ல பாத்தீங்கன்னா பழைய காலத்துல வீட்டுல வந்து பாட்டி இருந்திருப்பாங்க, ஆஹ் அம்மா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடிய லேடிஸ் நிறைய ஒர்க் பண்றவங்க இருக்காங்கன்றதுனால அவங்களோட தாயார்கள் தான் நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில கூட ஒரு மருமகளையோ இல்ல ஒரு வீட்டுல இருக்கிற மகளையோ வேலைக்கு அனுப்பிச்சுட்டு அந்த அம்மா தான் பெரும்பாலும் சமைக்கிறாங்க. இப்போ இதே நிலைமை நம்மளோட குழந்தைங்களுக்கு இருக்கான்னு நீங்க பாருங்க. நம்ம வேலைக்கு போயிட்டுறோம், நாளைக்கு வேலைக்கு போயிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அம்மாவோ இல்ல மாமியாரோ நமக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்போமா? இது நம்ம ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டிய விஷயம். வீட்டுல உணவு சமைக்கிறது அப்படின்னு வரும்போது ஆண்களும் இப்ப பெண்களுக்கு நிகரா சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, வீட்டுல இருக்கிற பொறுப்புகளை எடுத்துக்கிறாங்க. சோ இதுல ஒரு பெண் தான் வந்து டிசைட் பண்ணணும், இல்ல ஒரு ஆண் தான் முன் வந்து இதை செய்யணும்னு நான் சொல்ல வரல. பெண்ணோ ஆணோ ரெண்டு பேரோட சம அளவு பங்கு இருந்தா கூட ஒரு உணவு வீட்டுல ஒரு குடும்பம்னு இருக்கும் போது அந்த உணவை வந்து திட்டப்படுத்தி அந்த உணவை இப்படிதான் நம்ம சாப்பிடணும். அதுக்காக நம்ம ரொம்ப சாமியார் மாதிரியா எப்பயுமே வீட்டுல சமைச்சதே சாப்பிடுங்கன்னு நான் சொல்லல. நீங்க வீட்டுல பெரும்பாலும் சாப்பிடுங்க, வாரத்துல ஒரு நாள் வெளியே சாப்பிடுங்க, இல்ல வாரத்துல ஒரு நாள் வெளியில இருந்து நீங்க ஆப் மூலமா நீங்க உணவுகளை நீங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுறதுன்றது வந்து ஓகே. வாரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணீங்கன்னா கூட பணத்தையும் நீங்க சேவ் பண்ண மாதிரி இருக்கும், உங்க ஆரோக்கியத்தையும் நீங்க மேன்மைப்படுத்தின மாதிரி இருக்கும். முக்கியமான மூல காரணம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல என்னன்னு பாத்தீங்கன்னா அன்ஹெல்தி ஈட்டிங் ஹேபிட்ஸ் அண்ட் டைமுக்கு சாப்பிடாம தாறுமாறா நைட்டு இந்த பிரியாணி சாப்பிடுறது, இது மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள்னாலதான் மேஜரா ஒபிசிட்டி என்ற இந்த உடல் பருமன் நம்ம குழந்தைகள் உட்பட இன்னைய காலகட்டத்துல ஒரு பெரிய, இப்ப இருக்கிறது எபிடமிக், இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா இது பேண்டமிக்கா மாறிடும்.
டாக்டர், இந்த உணவு மட்டுமே தான் உடல் பருமத்துக்கு பருமன் ஆகிறதுக்கு காரணமா இருக்குமா? வேற என்னென்ன காரணிகள் இருக்கு?
உடல் பருமனுக்கு வந்து அதுவும் இப்போ ஒரு டிசீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டகரைஸ் பண்ணியாச்சு. ஸோ ஓவர் வெயிட்டா இருக்கிறதோ இல்லை ஒபீஸா இருக்கிறதோ வந்து இப்போ அது ஒரு சிம்டமோ இல்லை அது ஒரு சின்ன விஷயமா நம்ம கருதப்படலை. ஏன்னு கேட்டீங்கன்னா சின்ன வயசுலயே இந்த வெயிட் அதிகமா ஆயிடுறதுனால நிறைய விதமான நோய்களுக்கு இது ஒரு பேஸா ஃபார்ம் ஆகுது. இதுவே ஒரு நோய் தான். ஆஸ் அ பெத்தாலஜிஸ்ட் என்ன கேட்டீங்கன்னா இதுக்கு என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் உணவு பழக்க வழக்கங்கள், தப்பான உணவுகளை சாப்பிடுறது, அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட் சாப்பிடுறது, அதிக எண்ணெய் பொருள், அதிக ஃப்ரைட் ஐட்டம்ஸ், அதிக over processed food. Ultra process ஃபுட்டுன்றது வந்து இந்த பேக்கெட்ல நம்ம ரெடிமேடா எடுத்து சாப்பிடுறோம் இல்லையா, அது மாதிரியான உணவுகள்லாம் தான் வந்து நமக்கு இந்த உடல் பருமனுக்கு முக்கிய மூல காரணமா ஆயிடுது. அதே மாதிரி உணவுல பெரும்பாலும் சத்தான உணவுகள், நார்ச்சத்து மிகுந்த உணவு, அதே மாதிரி ஆஹ் இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்லாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நேட்டிவ் வெரைட்டி ஃபுட்ஸ், பல்சஸ், அதாவது இந்த தானிய வகைகள், சிறுதானிய வகைகள், இது மாதிரியான உணவுகளை ரொம்ப ரொம்ப கம்மியா நம்மளோட ஆகாரங்கள்ல சேர்த்தோம்னா உடல் பருமன் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமா இருக்கு. ரெண்டாவது, உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் இல்லாம, உணவு பழக்கம்னு நம்ம சொல்லும் போதே வெறும் நம்ம என்ன சாப்பிடுறோன்றது முக்கியம் இல்லை, அதை எப்ப சாப்பிடுறோம், எந்த அளவுல சாப்பிடுறோம், டைம் கடந்து நம்ம சாப்பிடுறது ரொம்ப தப்பான விஷயம். ஸோ சன்ரைஸ் அண்ட் சன்செட் மெத்தட்னு ஒண்ணு இருக்கு. காலையில நீங்க முதல் உணவே நீங்க ஏழு எட்டு மணிக்கு மேல சாப்பிட்டு நைட் வந்து அந்த சன்செட் டைம், நம்ம தாத்தா பாட்டி காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணி பொழுது சாஞ்ச அப்புறம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான பழக்கங்கள் நம்ம லைஃப்ல நம்ம கொண்டு வரணும்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.